வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் வந்து தொடர்ந்து ஒற்றெழுத்து எங்கே மிகாது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து மூன்றாவது காணொலி, சரிங்களா? இதில் வந்து ஒரு மூணு விதிகளை நம்ம பார்க்கலாம். இப்போ விதி ஏழு, சிறு சிறிய பெரிய எனும் சொற்களுக்கு பின்னால் ஒற்று மிகாது. அதாவது அந்த வார்த்தை வந்து சிறு சிறிய பெரிய அப்படின்னு முடிஞ்சதுன்னா அதோட ஒற்றெழுத்து சேர்ந்து வரக்கூடாது. உதாரணத்துக்கு இங்கே சிறு துரும்பு அப்படின்னதுன்னா இங்கே வந்து இந்த தூவோட மெய்யெழுத்து என்னது, இத்து, இங்கே வரக்கூடாது, ஒற்று வரக்கூடாது. அதே மாதிரி சிறிய சிக்கல் அப்படின்னா இங்கே வந்து சிறிய அப்புறம் பக்கத்தில் சியோட மெய்யெழுத்து இச்சு வரக்கூடாது. இங்கே பெரிய கொடுமை அப்படின்னா பெரிய இது வச்ச கோவோட மெய்யெழுத்து இக்கு அங்கே வந்துடக்கூடாது, சரிங்களா? இதுதான் அதனுடைய அர்த்தம். அடுத்து எட்டு, விதி எட்டு, விழித்தொடரில் ஒற்று மிகாது. அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னாக்க, விழித்தொடர் அப்படிங்கிறது என்ன கேட்டீங்கன்னா, நமக்கு முன்னாடி இருக்கவங்களுக்கு நம்ம ஒரு செயலை செய்ய சொல்றது, அது யாரானாலும் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க, இங்கே தம்பி போ அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இங்கே வந்து இதோட மெய்யெழுத்து இங்கே வரக்கூடாது, ஒற்று வரக்கூடாது. அதே மாதிரி இங்கே பார் அப்படிங்கிறப்போ இங்கே வந்து ஒற்றெழுத்து வரக்கூடாது. இப்போ இன்னொரு சில உதாரணங்களும் பார்க்கலாம். அப்பா பாடு அப்படிங்கிறப்போ இங்கே வந்து ஒற்றெழுத்து வரக்கூடாது, சரிங்களா? அடுத்து விதி ஒன்பது பார்க்கலாம். ஆள் ஆண் ஒடு ஓடு இல் இன் இருந்து அது ஆது உடைய என்னும் ஓசையில் அல்லது வார்த்தையில் முடி, இந்த ஓசையோட இல்லை அந்த வார்த்தையில முடிஞ்சா நம்ம வந்து ஒற்றெழுத்து போடக்கூடாது. உதாரணத்துக்கு சில பார்க்கலாம். அவனால் கண்டேன், இங்கே வந்து இக்கு வரக்கூடாது. அவனால், அவன்தான் ஆண் சொன்னான் அப்படிங்கிறப்ப இங்கே வந்து ஒற்றெழுத்து வரக்கூடாது. இங்கே வந்து அதனாலே ஒற்றெழுத்து வரக்கூடாது. இன்னொரு காரணம் வந்து ஒரு மூன்று ஒற்றெழுத்துக்கு அப்புறம்தான் மே வந்து மெய்யெழுத்துக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்து ரெண்டு மெய்யெழுத்து வரும். அதுவும் உங்களுக்கு ஞாபகத்தில் வச்சுங்க. இ இர் இல் அதுலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் வந்து வரக்கூடாது. இங்கே வந்து இல் இருக்குது, பட் நம்ம எழுதக்கூடாது, சரிங்களா? அடுத்தது பாருங்க, அவனோடு சென்றேன், ஒடு, அப்போ வந்து இங்கேயும் வரக்கூடாது. அவனது காடு, அதுன்னு முடியுது, காடு, இங்கேயும் ஒற்றெழுத்து வரக்கூடாது. அவனுடைய புத்தகம், இங்கே வந்து ஒற்றெழுத்து வரக்கூடாது. நிறைய பேர் இங்கே தப்பாக எழுதுவாங்க பிள்ளைங்க, பார்த்துக்குங்க. காட்டில் கிடந்தது, இங்கே வந்து இல் முடியுது, இங்கேயும் ஒற்றெழுத்து வரக்கூடாது, சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சில இது வந்து இன்னும் சில விதிகள் வரும். இங்கே பாருங்க, இந்த ஈ, அதாவது ஈ இர் இல் இந்த எழுத்துக்களில் முடிஞ்சாதான் ரெண்டு மெய்யெழுத்து வரும். இப்போ அதான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விதியிலே இங்கே வரக்கூடாது. அதே மாதிரி இங்கேயும் இந்த விதிக்காகவும் ஒற்றெழுத்து அடுத்து வரக்கூடாது.
சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட விதிகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஒற்றெழுத்து எழுதணுமா எழுதக்கூடாதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணணும். சரிங்களா? இந்த காணொளி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா திரும்ப ஒரு தடவை பாருங்கள். இது மொத்தம் ஒன்பது விதிகள் இருக்குது. நான் பொதுவாக வந்து நிறைய விதிகள் இருக்குது. நான் எல்லாத்தையும் கொஞ்சம் சுருக்கி நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் எழுதியிருக்கேன். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், இந்த காணொலிகளை பாருங்கள். இந்த அட்சய பாத்திரம் வலையொலிக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஏற்பொழி செய்யுங்க, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.